Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சயின்ஸில் சிலபஸில் டைரக்ட் டாப்பிக்கே இருக்குது. ஓகேங்களா? ஃபிசிக்ஸில் ஒரு ஆறு டாபிக் ரொம்ப முக்கியம். அதில் ஒரு டாபிக் தான் இந்த வெப்பம். ஓகேங்களா? ஸோ இது சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இருக்குது. இதை வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் முக்கியமோ அதை மட்டும் கேதர் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மட்டும் பார்த்தால் போதுமானது. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் புக்கில் ஆரம்பமாக ரீட் பண்ணால் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் புக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஓகேங்களா? ஒன் டைம் வாட்ச் பண்ணிட்டு வேணால் ரீட் பண்ணால் இன்னும் உங்களுக்கு பெட்டராக கிடைக்கும் ஐடியா. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியனானது வெப்ப ஆற்றலையும் வெளிவிடும், ஒளி ஆற்றலையும் வந்து வெளிவிடுகிறது. ஓகேங்களா? அடுத்து மின்னோட்டம் அப்படின்றது ஒரு கடத்தியின் வழியே பாயும் போது வெப்ப ஆற்றல் உருவாகும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் மின் நீர் சூடேற்றி. ஹீட்டர் சொல்கிறோமா? ஹீட்டர் போடும்போது கரண்ட்டில் தான் போடுவோம். ஆனால் வந்து அது ஹீட் ஆகுதுல தண்ணி, அதை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? கரண்ட்டை ஒரு இதுக்குள்ளே பாஸ் பண்ணுறோன்னா அங்கே வெப்ப ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வெப்பப்படுத்தினால் அதிர்வு இயக்கம் அதிகரிக்கும். ஒரு பொருளை வந்து நீங்கள் ஹீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எல்லாமே ஹீட் ஆகும். ஸோ அதிர்வுகளும் இயக்கமும் அதிகரிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பிளாக்ல எது எது சொல்லியிருக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ். மற்றதெல்லாம் ஜஸ்ட் தேவையான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ரீட் பண்ணால் போதும் அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்து வெப்பம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வெப்பநிலையை உயரச் செய்து மூலக்கூறுகளை வேகமாக இயங்க வைக்கும் ஆற்றல். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ தண்ணி நம்ம காய வைக்கிறோம்னா தண்ணியில் மூலக்கூறுகள் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஹீட் பண்ணும்போது அந்த அப்படியே என்னாகும் அப்படின்னா கொதிக்கும். ஓகேங்களா? தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய மூலக்கூறுகள்லாம் கொதிக்கும். அப்போ அது வேகமாக இயங்குது. ஓகேங்களா? அதை தான் நம்ம வெப்பம்னு சொல்கிறோம். அடுத்து வெப்பத்துடைய எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜூல். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகுன்னு பார்த்தோம்னா கெல்வின். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ வெப்பம்னு கேட்டாங்கன்னா ஜூல், வெப்பநிலைன்னு கேட்டாங்கன்னா அது கெல்வின். ஓகேங்களா? வெப்பத்தை வந்து ஆல்ரெடி ஜூல்னு சொல்லிட்டோம், அது எஸ்ஐ அலகு. அது இல்லாமல் கலோரி அப்படின்றதுனாலையும் அளப்போம். ஓகேங்களா? அடுத்து கெல்வின். கெல்வின் வந்து கெல்வினை மட்டும் வைக்காம டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட் இதனாலையும் வெப்பநிலையை அளப்போம். ஆனால் எஸ்ஐ அலகுன்னு கேட்டால் அது கெல்வின் தான். ஓகேங்களா? ஓகே. அடுத்து வெப்பநிலையை தொடு உணர்வு மூலம் அளவிடுவது சரியல்ல. அதாவது வந்து ஒரு தண்ணி காஞ்சிருச்சான்னு சொல்லி நம்ம கையில் தொட்டு பார்த்துட்டு காஞ்சிருச்சுன்னு சொல்கிறோம்ல, அது வந்து அதை அளவிடுவதற்கான சரியான முறை கிடையாது. ஓகேங்களா? அதை வந்து என்ன பண்ணணும், வெப்பநிலை மானி மூலமாக செக் பண்ணாதான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வெப்பநிலைனா என்ன, வெப்பம்னா என்னன்னு பார்த்தோம் இல்லையா மேலே. அதே மாதிரி இங்கே வெப்பநிலைனா என்ன, வெப்பம்னா என்னன்றது இங்கே பார்த்துருந்தோம்ல, ஒரு இயங்கக்கூடிய அந்த வேகமாக இயங்கக்கூடிய ஆற்றல்னு. அதே மாதிரி இங்கே வெப்பநிலைனா என்ன, ஒரு பொருள் எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது, எவ்வளோ வெப்பமாக இருக்குது, இது ரெண்டையுமே அளக்கக்கூடியதான். ஓகேங்களா? இதை கூற்று காரணம்னு கேட்கலாம். ஒரு பொருளின் வெப்பம் மற்றும் குளிர்ச்சியை அளவிடுவது வெப்பநிலைன்னு கொடுப்பாங்க. நம்ம குளிர்ச்சி எப்படி வரும்னு சொல்லிட்டு தப்பு போட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது தவறு. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன பண்ணணும், ஸ்டேட்மெண்ட்டை படித்து வச்சுக்கணும். அடுத்து செல்சியஸ் வந்து என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆல்ரெடி சென்டிகிரேட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா முப்பத்தேழு டிகிரி சென்டிகிரேட் அப்படின்னு சொன்னாலும் அது சரிதான். ஓகேங்களா? ஓகே. அடுத்து அறை வெப்பநிலையில் நீரின் வெப்பநிலை, அதாவது நம்ம ரூம் டெம்பரேச்சர். இப்போ ஒரு அறைக்குள்ளே நான் இருக்கேன் அப்படின்னா அந்த அறையோட டெம்பரேச்சர் எவ்வளோ, அந்த அறையோட வெப்பநிலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல நீரினுடைய வெப்பநிலைன்னு பார்த்தோன்னா முப்பது டிகிரி இருக்கும். ஓகேங்களா? நம்ம நல்லா ஹீட் பண்ணும்போது அது நீராவியாக எப்போ மாறும்னா ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம ஹீட் பண்ணுறோம்னா அதுக்கப்புறம் வந்து நீர் வந்து ஹீட் ஆகாது, நீராவியாக மாற ஆரம்பிக்கும். இதே வந்து ஜீரோ டிகிரியில் இருந்துச்சு அப்படின்னா அது உறைஞ்சு பனிக்கட்டியாக மாற ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதுக்கு கீழே போக போக.
அடுத்து ஆப்பிரிக்காவில் லிபியா அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த லிபியா அப்படின்ற பிளேஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காற்றினுடைய வெப்பநிலை அப்படின்றது ஐம்பத்தொம்போது டிகிரி செல்சியஸாக இருந்திருக்கு. இதுதான் இருக்கிறதுலே ஹை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இருக்கிறதுலே குறையா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அண்டார்டிகா. ஓகேங்களா? ஸோ அண்டார்டிகாவில் எண்பத்தொம்போது டிகிரி செல்சியஸ் மைனஸ். ஓகேங்களா? இது வந்து பதிவாயிருக்கு. இதுதான் இருக்கிறதுலே குறைந்த வெப்பநிலை. மைனஸ்னால் எப்பயுமே குறைவான வெப்பநிலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து நமது உடலின் சராசரி வெப்பநிலைனா எவ்வளோன்னு பார்த்தோன்னா முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? நம்மளுடைய ச உடலுடைய சராசரி வெப்பநிலை தான் எவ்வளோன்னு பார்த்தோன்னா முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ அடுத்து காற்றில் வந்து பதினஞ்சு டிகிரி செல்சியஸோ இருபது டிகிரி செல்சியஸோ நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய காற்றோட வெப்பநிலை இருந்தால் நம்ம எப்படி பண்ணுவோமா, நம்மளோட உடம்பு குளிர்ச்சியை ஃபீல் பண்ணும். ஓகேங்களா? அப்போ தான் நம்மளுக்கு லைட்டாக குளிருதுன்னு சொல்கிறோம் அந்த நிலை. ஓகேங்களா? ஏன்னா நம்மளோடது முப்பத்தேழு. ஓகேங்களா? சரௌண்டிங்கில் இருக்கிறது பதினஞ்சுலேருந்து இருபது அப்படிங்கும்போது கொஞ்சம் குளிர்ச்சியை உணர்வோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வெப்பம் மற்றும் வெப்பநிலை ரெண்டுமே வந்து ஒன்று கிடையாது. ஏன்னா வெப்பம்ன்றது நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஓகேங்களா? அதோட எஸ்ஐ அலகு என்ன, அது வேறு. அதேமாதிரி வெப்பநிலை வேறு, ரெண்டும் ஒன்று கிடையாது. அடுத்து வெப்பநிலைனா என்ன, வெப்பம்னா என்ன அப்படின்றது ரெண்டு தான் பிரித்து கொடுத்துருந்தாங்க. அது என்னன்றதை பாருங்கள். வெப்பநிலைன்றது அணுக்கள் மற்றும் வேகம், அணுக்களோட அந்த வேகம் என்ன, அதிர்வு என்ன, இதை பற்றி பார்க்குறது தான் வந்து வெப்பநிலை. ஓகேங்களா? இதே வெப்பம் அப்படின்னு பார்த்தோன்னா பொருளோட மூலக்கூறுகளை எல்லாத்தையும் பார்க்கறது, டோட்டலாக பார்க்கறது வெப்பம்னு சொல்லுவோம். அடுத்து மூலக்கூறுகளுடைய சராசரி இயக்க ஆற்றல், இதுதான் ரொம்ப முக்கியம். சராசரி இயக்க ஆற்றல் நம்ம என்ன சொல்லுவோம்னா வெப்பநிலை. மூலக்கூறுகளுடைய மொத்த இயக்க ஆற்றல் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வெப்பம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து ஒரு கிராம் நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்பம் கலோரின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது வந்து கொஞ்சம் ஹீட் அதிகமாகுது பார்த்தீங்களா, அந்த ஹீட் வந்து ஒரு டிகிரி செல்சியஸ் ஹீட் அதிகமாகும் போது அதை தான் ஒரு கலோரின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து வெப்பம் ஆற்றல் அப்படின்றது எப்பயுமே உயர்ந்த இடத்துலேருந்து தாழ்ந்த இடத்துக்கு வரும். ஓகேங்களா? அதுதான் உயர்ந்த வெப்பநிலை வந்து தாழ்ந்த வெப்பநிலைக்கு போகும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து மேட்டுலேருந்து தண்ணி எங்கே வரும், பள்ளத்துக்கு தானே வரும், அது மாதிரி. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு புக் பேக்கில் ஒரு கொஷின் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா ஒரு இதோடது ஐம்பது டிகிரி செல்சியஸ், இன்னொரு பொருளோடது முப்பது டிகிரி செல்சியஸ், இதோட சராசரி வெப்பநிலை என்ன, அதாவது இது ரெண்டும் வந்து ஒரே இடத்துல வந்துச்சா எப்படி மாறும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நாற்பதாக மாறும். எப்படி மாறும்? ஏன்னா இது அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்கிறதுலேருந்து கம்மியாக இருக்கிறதுக்கு போகும். எப்போ அப்படின்னா ரெண்டும் சமமாகிற வரைக்கும் போகும். அப்போ இங்கேருந்து போகும்போது இதுவும் நாற்பதாக மாறிடும், அதுவும் நாற்பதாக மாறிடும். சமமாக போகிற வரைக்கும் பக்கத்து பக்கத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் டெம்பரேச்சர். ஓகேங்களா? அதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. உயர்ந்த இடத்துலேருந்து எப்பயுமே என்ன பண்ணும், வெப்பம் குறைவாக எங்கே இருக்கோ அங்கே போகும். அடுத்து ஒரு பொருளை நம்ம வெப்பப்படுத்தணும்னா அந்த பொருள் என்ன ஆகும்னா விரிவடையும். குளிர்வித்தால் அந்த பொருள் என்னாகும், சுருங்கும். ஓகேங்களா? ஆனால் அப்படி விரிவடையும் போது பொருளுடைய எடை என்ன பண்ணாது அப்படின்னா மாறாது, வெயிட்டு மாறாது, ஆனால் பொருள் மட்டும் விரிவடையும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ இரும்பு ஏதோ ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எது மேலாச்சும் பொருத்தணும்னா ஹீட் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, பொருத்துவாங்க. ஓகேங்களா? ஏன்னா அதோடது மூலக்கூறு விரிவடையும் போது சைஸ்லாம் விரிவடையும், எடை மட்டும் மாறாது. ஓகேங்களா? அடுத்து கண்ணாடி வந்து வெப்பத்தை என்ன பண்ணும், அரிதில் கடத்தும். அடுத்து சமையல் அறையிலையும் அப்போ கண்ணாடி வெப்பத்தை கடத்தும் அப்படின்னா வெ கண்ணாடி வந்து என்ன ஆகிடும், விரிவடைஞ்சிரும், உடஞ்சிரும். ஓகேங்களா? அப்போ சமையல் அறையில் நம்ம கண்ணாடி பொருள் பயன்படுத்துகிறோம், லேபில் கெமிஸ்ட்ரி லேப்லாம் பயன்படுத்துகிறோமே அப்படின்னு கேட்டால் அங்கே என்ன யூஸ் பண்ணுறோம், போரோசிலிகேட் இல்லைன்னா பைரக்ஸ் கண்ணாடின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னாகும் அப்படின்னா வெப்பத்தை அழகாக உள்வாங்கி கொஞ்சமாக தான் விரிவடையும். அதனால் அந்த கிளாஸ் வந்து பிரேக் ஆகாது. ஓகேங்களா? அடுத்து நீரிலிருந்து இப்போ இந்த மூணு கொஷின் வந்து புக் பேக் கொஷின். நீரிலிருந்து வெப்பம் உட்கவரப்படும் போது நீராவி உருவாகும். ஓகேங்களா? அதாவது இது புக் பேக்கில் சரியாக தவறல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வெப்பம் வந்து வெளிவிடும் போது நீராவி உருவாகும்னு கொடுத்துருப்பாங்க. அது தப்பு. நீர் வந்து நீரிலிருந்துன்னு கூட வராது. நீர் வந்து வெப்பத்தை உட்வாங்கும் போது தான் என்ன ஆகும்னா நீராவியாக மாறும். ஓகேங்களா? அடுத்து வெப்ப விரிவு பொதுவாக தீங்கானது அப்படின்னு சொல்லி சரியாக தவறாக கொடுத்துருப்பாங்க. தீங்கானது கிடையாது. வெப்ப விரிவு இருந்தால் தான் நம்ம ஒரு திடப்பொருளை ஈஸியாக என்ன பண்ண முடியும், இப்போ ஒரு இரும்பையோ கொஞ்சம் சைஸ் எல்லாம் மாற்ற முடியும். அடுத்து வெப்பம் மற்றும் வெப்பநிலை இரண்டும் வெவ்வேறு அலகினை பெற்றுள்ளது. அதாவது வெப்பம் வெப்பநிலை அப்படின்றது ரெண்டுமே ஒன்று கிடையாதுன்னு ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ இது ரெண்டுமே எப்படி இருக்கும், வெவ்வேறு அலகை பெற்றவையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து டோட்டலாக வந்து சிக்ஸ்த்தில் வெப்பத்தில் இருக்கக்கூடியது. இது ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த வெப்பம் நம்மளுக்கு சிலபஸில் டேரெக்டாக அந்த வார்த்தையை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் சொல்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கான கேள்வி, வெப்பத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்றது ஃபர்ஸ்ட் கொஷின். ஓகேங்களா? அடுத்தது வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? ஓகேங்களா? அடுத்தது என்னது, வெப்ப நிலையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நம்ம கண்டிப்பாக வந்து சயின்ஸில் ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி வீடியோஸ் வேணும், எங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா அது எந்த மாதிரி வீடியோஸ்னும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற வீடியோஸை நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? Thank you.